புதிய பாதுகாப்பு படையொன்றை உருவாக்கும் முயற்சியிலே ஆல்பர்டா மாகாணம் ஈடுபட்டிருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. கனடியன் பெடரல் கவர்மெண்டிற்கு இது ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் என்று சொல்லப்படுகின்றது. அல்பர்டாவிலே ஆர்சிஎம்பி எனப்படுகின்ற ராயல் கனேடியன் மவுண்டட் போலீசினை மாற்றி புதிய மாகாண போலீஸ் சேவை உருவாக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக அல்பர்டா மாநில அரசானது தற்போது இருக்கின்ற ஆர்சிஎம்பியை மாற்றி ஒவ்வொரு நகரங்களுக்கும் தங்களது தேவைக்கேற்ப தனிப்பட்ட மாகாண போலீஸ் சேவையை தேர்வு செய்யும் வாய்ப்பை வழங்க விரும்புகிறது. பொது பாதுகாப்புத்துறை அமைச்சர் மைக் அலெக்ஸ் தெரிவித்ததாவது, பல நகரங்களிலிருந்து ஆர்சிஎம்பி குறித்து வந்த முக்கியமான கவலைகள் என்ன அப்படி என்றால் ஊழியர் பற்றாக்குறை, செலவுகள் அதிகரித்தல் ஆகியவை. இந்த இரண்டையும் தீர்ப்பதற்காக இந்த புதிய படைத்துறையானது உதவக்கூடும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த முயற்சிக்காக ஒரு புதிய பில் ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது, அதாவது சட்டம் மூலம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் புதிய மாகாண போலீஸ் அமைப்பை கிரவுன் கார்பரேஷன் மூலமாக அமைக்க வேண்டும் என்பதுடன் அது அரசு நேரடி கட்டுப்பாட்டிலிருந்து தற்காலிகமாக விலகி இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் புதிய தலைமையக குழுவுக்காக ஆறு மில்லியன் கனேடிய டாலர்கள் ஒதுக்கப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை ஏற்கனவே இருக்கின்ற அல்பர்டா ஷெரிப்ஸ் ஏஜென்சியை பொறுத்தவரையிலே அதற்கு வருடத்திற்கு நூற்றி முப்பத்தி ஆறு மில்லியன் கனேடியன் டாலர்கள் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது. இதை கூட தற்போது இந்த போலீஸ் பணிக்காக மாற்றினால் பிரிலிமினரி செலவுகள், அதாவது தொடக்க செலவுகள் குறைவாக இருக்கும் என்று அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இதற்கு மேலாக புதிய அல்பர்டா போலீஸ் ரிவ்யூ கமிஷன் உருவாக்கப்படும் என்றும் இது தற்போது இருக்கின்ற ஏஎஸ்ஐஆர்டி எனப்படுகின்ற அல்பர்டா சீரியஸ் இன்சிடென்ட் ரெஸ்பான்ஸ் டீமை இணைத்துக் கொண்டு போலீசாரினுடைய நடவடிக்கைகளை கண்காணிக்கின்ற ஒரு ஒருங்கிணைந்த அமைப்பாக இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் எதிர்க்கட்சியான என்டிபி கட்சி இதற்கு கடும் எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக நூற்றுக்கணக்கான ஷெரீப்களை புதிய மாகாண போலீசிலே இணைத்துக் கொண்டால் அவர்கள் தற்போது மேற்கொண்டு வருகின்ற பாதுகாப்பு பணிகள் யார் மூலம் நடைபெறும் என்கின்ற கேள்விகளை எதிர்க்கட்சி எழுப்பியிருக்கின்றது. எது எப்படியோ இது பெடரல் கவர்மெண்டிற்கு பெரும் அதிர்வலைகளை கொடுக்கின்ற ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள் நேயர்களே. இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை தமிழில் பெற்றுக்கொள்ள அதற்கான ஒரு தனி வாட்ஸ்அப் குழுவும் இருக்கின்றது. இரண்டு இணைப்புகளும் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் இருக்கின்றது. மறக்காமல் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவிலே சந்திக்கலாம். நன்றி.